இந்த ஆண்டு விருது பெறுபவர்களில் மூன்று பேர் லட்சுமணன் என்ற பெயரில் தேர்வு. அதில் இரண்டாவதாக வருபவர் என் தாயாரினுடைய சகோதரி மகன், கடலூர் சிற்றாளாட்சி பள்ளியுடைய முன்னாள் உடற்கல்வி ஆசிரியர் அம்மா அருணாச்சலம் அவருடைய மூத்த குமாரர், அவர் தாயார் மீனாட்சி கோணாவட்டில் பிறந்தவர். அவர் இன்று சென்னையில் ஸ்ரீராம் மோட்டார் ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றினாலும் பொது எந்த ஒரு சமூக சேவை இருந்தாலும் தான் என்று முன்வந்து சென்று பல பலருக்கும் பல தொண்டு ஆற்றி வருகிறார். அவர் எங்கள் தந்தையார் அரசி அவர்கள் இல்லத்தில் பத்தாண்டுகள் இருந்து தேவகோட்டையில் கல்வி பயின்றவர். கோட்டையூர் மரகதநாயகர் கோயிலுக்கும் சரி, தான் பிறந்த ஊருக்கும் வசித்து வரும் சென்னையிலும் பல அரிய சேவைகள் ஆற்றி காரைக்குடிக்கும் சென்னைக்கும் ஒரு பாலமாக திகழ்கிறார். அவர் சேவை மேலும் மேலும் தொடர வேண்டும், அவர் புகழ் மேலும் மேலும் உயர வேண்டும் என்று கூறி பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று கூறி அருளாடி ஐயா திருக்கரங்களால் அவருக்கு மக்கள் சேவை செல்வர் என்ற விருது வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் ஐயா அவர்களுடைய கோயில் பங்காளி இரணி கோயிலை சேர்ந்தவர். என்றும் மக்கள் பலருக்கு இனிய சேவைகள் பல செய்யும் அன்பாம் கோட்டையூர் லட்சுமணர் அற்புதமான சேவைக்காய். மன்னன் முருகன் விருதுதனை மக்கள் சேவை செல்வரென குன்றாய் உயர வழங்குகிறார் கோபுரம் போல வாழியவே.
நான் அடிக்கடி சொல்லுவேன், we must register our birth. நாம் எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிறத நாம் ரெஜிஸ்டர் பண்ணிடணும். ஒரு மனிதனாக பிறந்தவன் தான் பிறந்த வீட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், தான் பிறந்த ஊருக்கு பெருமை சேர்க்க வேண்டும், தான் பிறந்த நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறங்கிறது எல்லாராலையும் முடியாது. குறைந்தபட்சம் பிறந்த வீட்டுக்கும் பிறந்த ஊருக்கும் பெருமை சேருங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் தம்பி, கோட்டையூருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறவர். அதாவது இவங்க என்ன செய்தாங்கிறது இவ்வளவு நாளுக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியாது. இப்பதான் அவங்க என்ன செய்துட்டு இருக்காங்கிறது இப்ப இவங்க மூலமா உங்களுக்கு தெரிய வருது. அந்த மாதிரி உள்ளவர்களை வெளிக்காட்டுவதற்கு தான் இந்த நிகழ்ச்சி. அதனால அப்படிப்பட்ட ஒருவருக்கு இந்த விருது வழங்கப்படுவதிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதம்.